அனைவருக்கும் வணக்கம். பலரும் காலை மற்றும் மாலையில் டீ அல்லது காஃபி அல்லது பால் போன்றவற்றையே அருந்தி வருகின்றனர். இதற்கு பதிலாக Green Tea அருந்தலாம். Green Tea நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது. Green Tea மூளையின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. Green Tea HDL எனப்படும் நல்ல கொழுப்பை அதிகரித்து LDL எனப்படும் கெட்ட கொழுப்பை குறைப்பதற்கு உதவுகிறது. இதன் மூலம் இதயம் நன்கு செயல்பட உதவுகிறது. இதய நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இரத்த நாளங்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. Green Tea நுரையீரலின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. மூச்சு விடுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. நீரிழிவு நோய் பாதிப்பை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுகிறது. பசி உணர்வை கட்டுப்படுத்துகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. புற்றுநோய் வராமல் தடுக்க Green Tea உதவுகிறது. Green Tea நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. தலைவலி வரும்போது Green Tea அருந்தினால் தலைவலி குறையும். Green Tea கண் பார்வை திறனை மேம்படுத்த உதவுகிறது. பற்களுக்கு வலுவூட்டுகிறது. எலும்புகளை பலப்படுத்துகிறது. சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. முதுமை தோற்றத்தை தள்ளி போட உதவுகிறது. அதே சமயம் முதுமையிலும் இளமை தோற்றத்தை தருகிறது. கிரீன் டீயில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சரியான அளவிலான உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. உடல் சோர்வு நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெற Green Tea உதவுகிறது. மனச்சோர்விலிருந்து விடுபட உதவுகிறது. மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்கிறது. இவ்வளவு நன்மைகளை தரும் கிரீன் டீயை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. உணவு உண்ட உடனேயே அருந்தக்கூடாது. உணவுக்கு பிறகு 30 நிமிடங்கள் கழித்து கிரீன் டீயை அருந்துவது நல்லது. ஒரே நாளில் அதிகமான தடவை Green Tea அருந்தக்கூடாது. காலையில் ஒரு கப் மற்றும் மாலையில் ஒரு கப் ஆக மொத்தம் ஒரு நாளில் 2 கப் Green Tea அருந்துவது மிகவும் நல்லது. இவ்வாறு Green Tea அருந்தி வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.